நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் நீங்கள். இன்றைக்கி நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டவரின் அனுபவ உரை. இந்த பேச்சை வந்து கடைசி வரைக்கும் முழுமையாக கேளுங்க. குடியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த அனுபவம் ஒரு குடிப்பழக்கம் உள்ளவருக்கு மிகவும் உதவும் என நாங்கள் நம்புகிறோம். நன்றி. இப்பொழுது அனுபவ உரையை கேட்கலாம்.
நான் ஒரு குடிநோயாளி. குடி வாழ்க்கை ஒரு பதினஞ்சு வருஷம். ஒரு எட்டு வருஷம் ஒரு ஜாலியான குடியாக இருந்தது. அந்த ஜாலியான குடி வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டைமுக்கு அந்த அன்னைக்கு நோம்பி அன்னைக்கு காலையில் ஒரு வீட்டில் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டு ஒரு நாலு பேர் வண்டியில் போவோம். போய் லாங்கில் சொந்த இப்போது சொந்த ஊர் விட்டுட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் கந்தால போய் ஜாலியாக குடிக்கலான்ட்டு போய் அங்கே குடிப்பேன். பீர் தான் ஆரம்பத்தில் குடித்து பழகினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டு குடித்து பழகுற சூழ்நிலைக்கு மாற்றங்கள் வந்தது. கொஞ்சம் ஆட்டு குடித்து பழகும்போது பீரும் ஆட் ஆட்டும் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது என்னுடைய குடி வந்து நாட்கள் ஆக ஆக தீபாவளி, பொங்கல் அப்படியே தொடர்ந்து ஒரு எட்டு வருஷ காலம் வளர்ந்துட்டே போயிட்டுருக்குது. இதையை நான் தொடர்ந்து வளர வளர என்ன ஆயிடுச்சுன்னா, இதையை கன்டினியூ பண்ணிகிட்டே போயிட்டுருக்கிறேன். அந்த எட்டு வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாற்றங்கள் வருது. அந்த மாற்றங்களுக்கு எல்லாம் என்னுடைய குடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வாரத்தில் ஒரு நாள் குடியாக இருந்தது, வாரத்தில் மூணு நாள் ஆச்சு. வாரத்தில் டெய்லியும் குடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்தேன். டெய்லி சூழ்நிலைக்கு கொண்டு வந்தோடனேயும் எனக்கு நைட்டானால் கம்பல்சரி ஒரு எட்டு மணிக்கு என்னுடைய வேலையை முடித்தோடனேயும் எட்டரை மணிக்குள்ளே எனக்கு போய் ஒரு கோட்டர் அடித்தே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். அந்த தள்ளப்பட்ட வரம் என்னால் அந்த எட்டரை மணிக்குள்ளே கம்பல்சரி ஒரு கோட்டரை அடித்தே ஆகணுங்கிறத அந்த வாரத்தில் ஏழு நாளும் கம்பல்சரி வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கும்போது எனக்கு சனிக்கிழமை அன்னைக்கு என்னுடைய சேலரி வரும். சனிக்கிழமை நைட்டு பார்த்தா ஒரு எட்டு மணிக்கு எட்டரை மணிக்குள்ளே வேலை முடிப்பேன். ஒரு ஒம்பது மணிக்குள்ளே ஒரு கோட்டர் அடிப்பேன். அது பத்தாது. மறுபடி பார்த்தா ஒரு ஒன்றரை கோட்டர் ஆச்சு. அப்புறம் பார்த்தா ரெண்டு கோட்டர் குடிப்பேன். அதுவும் பத்தலை அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கட்டிங் போடணுன்ட்டு ரெண்டரை கோட்டரை குடிச்சிட்டு நைட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு போவேன். போய் பார்த்தா படுத்து தூங்குவேன். பார்த்தா அடுத்த நாள் சண்டே சண்டே அன்னைக்கு காலையில் ஏழு ஏழு மணி ஏழரை மணிக்கு தான் என்னுடைய தூக்கம் தெளியும். தூக்கம் தெளிஞ்சோடனேயுமே தலை எல்லாமே என்னுடைய அப்படியே பூரா பிச்சு, என்னுடைய கண் மூஞ்சி எல்லாமே பார்த்தா எனக்கு அப்படியே பிக்குது. ஒரு கட்டிங் குடிச்சே ஆகணுன்ட்டு அந்த மூஞ்சி கழுவுவேன். வட்டுக்கட்டாயத்தில் மூஞ்சி கழுவி போட்டு போய் முதல் வேளை ஒரு கோட்டரை வாங்கி அரை கட்டிங் குடிச்சு வரதான் என்னுடைய தண்ணி குடித்த மாதிரி ஒரு தாவம் வந்து எனக்கு அடங்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அட்டை அரை கட்டிங் குடிச்சிட்டு ஒரு தண்ணி ரெண்டு டம்ளர் எப்படி குடித்தா தாவம் அடங்குதோ அந்த மாதிரி அந்த அரை கட்டிங் குடிச்ச வர என்னுடைய தாவம் அடங்கு. தாவம் அடங்குன்னு வர மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் அந்த அரை கட்டிங்கை வச்சுருந்துருப்பேன். மறுபடியும் அடித்து அடிப்பேன். மறுபடியும் அடித்த வர ஒரு அரை மணி நேரம் இந்த சுண்டல் இந்த சைடிஷ் எல்லாம் வாங்கி சாப்பிடும்போது என்னுடைய இது என்ன ஆகுதுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த சுண்டலும் சைடிஷையும் ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் சாப்பிட்டு முடிச்சோடனையும் எனக்கு அந்த மப்பு பத்தாது. மறுபடியும் ஒரு குவார்ட்டர், மறுபடியும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு குவார்ட்டர் வாங்கி மறுபடியும் ஒரு கட்டிங் அடிப்பேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த அன்னைக்கு சண்டே அன்னைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்குள்ளே எனக்கு ஒரு ஆப்பு பக்கமாக எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத தள்ளப்பட்டுட்டேன். அந்த குடிக்கு தள்ளப்பட்டேன். அப்புறம் பதினோரு மணிக்கு மேலே அப்படியே வீட்டுக்கு வருவேன். வந்து ஆப்பு குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சரி அந்த அன்னைக்கு வீட்டில் மட்டனா அல்லது சிக்கனா அல்லது மீனா ஏதாவது எடுத்திருப்பாங்க, அதை சாப்பிட்லான்ட்டு ஒரு பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பார்த்தா படுப்பேன். அப்படியே கொஞ்ச நேரம் கண் அசரு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டே கால் பன்னெண்டரைக்குள்ளே எனக்கு மறுபடியும் எனக்கு இந்த குடி தாக்கம் என்னைய குடிச்சே ஆகணும் போய் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அந்த இதை குடித்தாதான் ஆகணும். உனக்கு ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே நான் வீட்டில் மட்டன் சிக்கன் இருக்குது நான் சாப்பிடணும் போய் சாப்பிட்லான்ட்டு போவேன். பன்னெண்டரை மணிக்கு போனால் பார்த்தா ஒரு ஒன்றரை மணிக்குள்ளே மறுபடியும் என்னால் ஃபஸ்ட்டு ஒரு கோட்டரை வாங்கி அடிக்க முடியும். மறுபடியும் எனக்கு அது அந்த ஒரு கோட்டரை பத்தாது, ஒரு ஒன்றரை கோட்டரை அடிப்பேன். பார்த்தா மணி ரெண்டு மணி வரைக்கும் அந்த பிராண்டி கடைக்குள்ளே பன்னெண்டரை மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பார்த்தா ஒரு ஒன்றரை கோட்டரை அடிச்சுட்டு அப்படியே அந்த ரெண்டு மணிக்கு மேலே என்னால் வரவே முடியாத சூழ்நிலையில் பார்த்தா அப்படியே தள்ளி ஆட்டம் வாட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து அந்த ரெண்டே முக்கால் மூணு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்து சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த மட்டன் எடுத்தும் என்னால் சாப்பிட முடியாத சூழ்நிலையில் வந்து அப்படியே படுப்பேன். படுத்துட்டு பார்த்தா ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு தூக்கம் மறுபடியும் தெளிவி என்னால் சாப்பிட முடியல அப்படிங்கிறத என்னால் வந்து அந்த நாலரை மணிக்கு அந்த தூக்கம் தெளிஞ்சு வர கண்ணில் தண்ணி வரும். என்னடா குடிக்கு நான் இவ்வளவு தூரம் என்னைய கேட்குது இந்த சண்டே வனைக்கு அப்படின்ட்டு அந்த நாலரை மணிக்கு எந்திரிச்சோடனே மறுபடியும் போய் ஆரம்பிப்பேன். ஆரம்பித்த வர பார்த்தா ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு குவாட்ரு ஒரு ஆப்பு பக்கமாக குடித்து அந்த என்னால் அந்த பிராண்டி கடையை விட்டு வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஏ நாலரை மணிக்கு போனவ ஏழு மணி ஏழரை மணி வரைக்கும் பிராண்டி கடைக்குள்ளே ஒரு ஆப்பு குடிச்சிருப்பேன். சரி ஏழரை மணிக்கு நான் ஒரு ஆப்பு குடிச்சு போட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைப்பேன். மறுபடியும் யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் வருவாங்க. மறுபடியும் ஒரு குவார்ட்டர் அடித்து நைட்டு ஒரு ஒம்பதரை மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் ஒரு புல்லு பக்கமாக அந்த அன்னைக்கு நாலரை மணிலேருந்து நைட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே ஒரு புல்லு பக்கமாக குடிச்சிருப்பேன். குடிச்சிட்டு ஒரு பத்தரை மணி பதினோரு மணி பன்னெண்டு பதினொன்றரை மணி இப்படி வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டில் அம்மா மட்டன் சிக்கனெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க, மீன் செஞ்சு வச்சுருப்பாங்க. என்னால் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து அதையும் என்னால் சாப்பிட முடியாமல் அப்படியே எடுத்து ஒலப்ரேஷன் பண்ணுறது, அப்படியே சாப்பாடு அந்த மட்டனையும் எடுத்து குழம்ப ஊற்றி அதை எடுத்து ஒலப்ரேஷன் பண்ணிட்டு எங்கள் அம்மா என்னைய பயங்கரமாக திட்டுவாங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற, நான் ஏதோ ஒரு கோயிலில் கொண்டு போய் விட்றேன்டா, இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கம் கயிறு கட்ட கூட்டிகிட்டு போகிறேன்டா வாடா அப்படிம்பாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் தேனா நான் ஜாலியாக இருக்கிறேன், நாளைக்கெல்லாம் நான் வேலைக்கு போகிறேன், ஆறு நாளைக்கு கரெக்டாக இருக்கிறேங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தொடர்ந்து இப்படியே பண்ணிகிட்டு இருந்தவ கடைசி சூழ்நிலையில் என்னால் டெய்லி காலையில் நைட்டு குடிக்கிறவ அடுத்த நாள் காலையில் டெய்லி நைட்டு வந்து ஒரு குவார்ட்டர் குடிச்சிட்டு இருக்கிறவ அடுத்த நாள் காலையில் என்னால் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தா எனக்கு அந்த ஒரு குவார்ட்டர் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு போவேன். நைட்டு எட்டரை எட்டு மணிக்கு வேலை முடிஞ்சு எட்டரை மணிக்கு போய் ஒரு குவார்ட்டர் அடிக்கலான்ட்டு போவேன். ஒன்றரை குவார்ட்டர் அடிச்சிருவேன். அப்படியே ஒரு ஆப்பு மாயிரு. அடுத்த நாள் காலையில் எனக்கு தலையெல்லாம் பிக்கி மறுபடியும் ஒரு கட்டிங் அடிக்கலான்ட்டு போவேன். என்னால் வேலைக்கு போக முடியாமல் இது தொடர்ந்து பகலில் வேலைக்கும் போக முடியாமல் குடி அப்படிங்கிறத ஒரு விஷயத்துக்குள்ளே பயங்கரமாக நான் அடிக்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆகிட்டேன். என் கூட இருக்கிற எனக்கு பணம் காசு இருக்குது, பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, ஏடிஎம் கார்டு ஓட்டு போட்டு பணம் எடுத்து ஏடிஎம் கார்டை போட்டு ஐயாயிரரூவா எடுப்பேன், பத்தாயிரரூவா எடுப்பேன். இங்கே சொந்த ஊருக்குள்ளே அடிப்பேன். ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பக்கத்தில் சிட்டி, பெரிய சிட்டி இருக்குது. அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டி சேர்த்திட்டு கூட்டிகிட்டு போவேன். அங்கே போய் அடிக்கிறது, அங்கே ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டலாக மட்டன் சிக்கன் சாப்பிட்லான்ட்டு கூட்டிகிட்டு போவேன். அங்கே போய் சாப்பிட்டு சினிமாவுக்கு போகிறது. அந்த அன்னைக்கு பார்த்தா காலையில் பார்த்தா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு அந்தால சிட்டிக்குள்ளே போய் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போவேன். நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். பார்த்தா அந்த அன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரரூவா ஐயாயிரம் ஐயாயிரரூவா கொண்டு போவேன். ஒரு நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிரு. அந்த அன்னைக்கு வரும்போது பார்த்தா என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா தான் அடுத்த நாள் காலையில் விடுவிடுப்பில் நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்து படுப்பேன். படுத்துட்டு அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது ஐயாயிரரூவா நேற்று ஏடிஎம்லேருந்து எடுத்தோம், ஐநூறுரூவா தான் மிச்சம் இருக்குது. விடுவிடுப்புக்கு போய் அந்த ஐநூறுரூவாய் நோட்டை முறித்து மறுபடியும் ஒரு கோட்டரை வாங்கி மறுபடியும் எனக்கு அந்த விடுவிடுப்பில் குடிச்சே ஆகணும். இது வந்து எனக்கு தொடர்ந்து இதுவே இந்த கதை எனக்கு தொடர்ந்து போயிட்டே இருந்தது. எனக்கு நாளுக்கு நாள் பேங்க் பேலன்ஸு சுத்தமாக முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஒரு அஞ்சரை சென்ட் இடம் வாங்கி போட்டிருந்தேன். அந்த அஞ்சரை சென்ட் இடத்துலையும் விற்று என்னுடைய பேரில் இருந்ததுனால அதை எனக்கு அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க, உன்னுடைய பேர்லேயே கரையும் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி. அந்த அஞ்சரை சென்ட் என்னுடைய பேரில் இருந்த முடி, பத்திரம் எங்கிட்ட இருந்த முடி, அந்த அஞ்சரை சென்டையும் விற்று அதையும் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து எல்லாமே முடிஞ்சு சுத்தமாக சொந்த ஊருக்குள்ளே எல்லாத்தையும் முடித்தேன். முடிக்க வரைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு அஞ்சாறு பேர் எப்பவுமே என் கூட இருப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்சு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு அந்தல இந்த ஊருக்குள்ளே நான் இருந்து பிச்சை எடுக்கலை, ஒரு ரூபாயும் கூட யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்கலை. என்னுடைய நான் சம்பாரித்த காசை நான் முடிச்சுட்டேன். இனி நான் குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, இங்கே சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கந்தல்ல ஒரு சிட்டிக்குள்ளே போய் செத்து போயிடலான்ட்டு போனவன் அங்கே ஒரு கம்பெனியில் ஒரு இடத்துல வேலைக்கு தங்கியிருந்து அங்கேயே ஒரு நண்பர் மூலியமாக போய் தங்கியிருந்து வேலை செஞ்சேன். வேலை செஞ்ச இடத்துல தங்குற இடத்துல நைட்டானால் குடிச்சிக்குவேன். இப்படியே தொடர்ந்து அங்கேயும் ஒரு நாலு வருஷ காலம் குடிச்சிட்டு இப்படியே பண்ணிகிட்டு இருந்தவன். சண்டே வனைக்கு ஓவராக இருக்குது, அப்புறம் மண் மண்டே வனைக்கும் ஓவராக இருக்குது, லீவ் போட்டுருவேன். இப்படியே பண்ணிகிட்டு இருந்தவ அந்த ஓனரு என்னைய கடைசியாக திருவண்ணாமலை பௌர்ணமி பௌர்ணமிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். கூட்டிகிட்டு போயிட்டு பௌர்ணமி பௌர்ணமிக்கு போகும்போது கரெக்டாக போவேன், வரும்போது கரெக்டாக வந்துட்டு இருந்தவ கடைசி ஒரு சூழ்நிலையில் ஒரு வருஷம் முடிச்சோடனே அந்த பௌர்ணமி பௌர்ணமிக்கு போகும்போது வர்ற வர்ற வரும்போது கரெக்டாக வர்றேன்னு சிவன் கோயிலை வேண்டிட்டு வந்தேன். அந்த ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் நான் கடைசி மாதம் பன்னெண்டாவது மாதம் தி திருவண்ணாமலையில் வேண்டுனதே, இந்த குடியை விட்டாலும் மட்டும்தான் நான் இங்கே வரும்போது கரெக்டாக வர்றேன், போகும்போது கரெக்டாக போகிறேன், இந்த குடியை விட்ட நாள் உன்னுடைய சன்னிதானத்துக்கு வருவேன், என்னை சித்திரவாதமாகி சாகடிக்க வேண்டாம், ஸ்பாட்டில் கொன்று இறைவா அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசி மாதம் சூடம் பற்ற வச்சு ராஜகோபுரத்துக்கு முன்னாடி பற்ற வச்சு கிரிவலம் போகும்போது ஒரு வயசானவர்கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு கிரிவலம் போகிறேன். அந்த வயசானவர் எனக்கு நிறையா விஷயங்கள் அவருடைய அனுபவத்தை சொல்லி கொடுத்தாரு. அதை என்னை கேட்டுட்டு போயிட்டு வந்த வாரம் எனக்கு அதுக்கப்புறம் தான் அந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படிங்கிறத அந்த சிட்டிக்குள்ளே ஒரு மெசேஜ் கிடச்சி அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன். தொடர்ந்து பயணம் செய்ய செய்ய இதுக்குள்ளே ஒரு நாள் அடிப்படையில் குடியை தள்ளி வச்சு இன்றைக்கி மூத்த நண்பர்களுடைய சேரைங்களை ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுடைய அனுபவத்தை கேட்கும்போது இந்த குடி ஒரு நோய், இதனுடைய வளரும் தன்மையுள்ள நோய், இதை ஒரு நாள் அடிப்படையில் தள்ளி வச்சு இன்றைக்கி அந்த மூத்த நண்பருடைய சேரைங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் காது கொடுத்து கேட்கும்போது எனக்குள்ளே தெரிஞ்சது என்னென்னா, இந்த வீட்டில் ஒரே பையன்னு செல்லமாக வளர்த்துனதுக்கு என் மேலே தான் நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்ட் என் மேலே தான் தவறு இருக்குது அப்படிங்கிற அந்த உணரக்கூடிய சக்தியில் மூத்த நண்பருடைய சேரைங்களை உணர்ந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு தொண்ணூறு நாள் வாங்க, அப்புறம் அப்படி ஆறு மாதம் வாங்க, தொடர்ந்து ஒரு வருஷம் வாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படியே கடந்து போக போக இன்றைக்கி எட்டு வருஷம் ஒம்பது மாதம் ஒரு நாள் அடிப்படையில் குடி தள்ளி வச்சு ஒரு அற்புதமான வாழ்க்கையை ஆல்கஹாலிக் அனானிமஸ் எனக்கு கொடுத்ததுக்கு இன்றைக்கி நான் தனிப்பட்ட முறையில் தான் இருக்கிறேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஒரு அனாதை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த ஆல்கஹாலிக் அனானிமஸினுடைய உலகம் பூராமே எனக்கு இந்த ஆல்கஹாலிக் அனானிமஸில் என்ன மாதிரி குடி நோயாளிகள் ஃப்ரெண்ட்ஷிப்பு உலகம் பூரா இன்றைக்கி இருந்து என்னை ஒரு நாள் அடிப்படையில் குடி தள்ளி வச்சு என் கூட பயணம் தொடர்ந்து அவங்க செய்கிறாங்க. நானும் அவங்க கூட பயணம் சொல்கிறத கேட்டு நல்ல முறையாக பயணம் செய்யும்போது இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் ஒரு நாள் அடிப்படையில் குடியை மட்டும் தள்ளி வைக்கல, சொந்தமாக தொழில் செய்ய முடியுது. ஒரு எட்டு வருஷம் ஒம்பது மாதம் அற்புதமான வாழ்க்கை வாழ முடியுது. பொருளாதாரம் கம்மியாக இருந்தாலும் அவமானம் இல்லாமல் இன்றைக்கி நல்ல முறையான ஒரு வாழ்க்கையை ஆல்கஹாலிக் அனானிமஸுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிற இதுக்கு உண்மையாலுமே நன்றி உணர்வு அப்படிங்கிறது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு எள்ளளவும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி அந்த நன்றி உணர்வு ஆல்கஹாலிக் அனானிமஸ்குள்ளே வந்தவரை தான் இதுதான் நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மூத்த நண்பர்கள் மூலியமாக கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க மூலியமாக இன்றைக்கி எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை பிறருக்கும் நாம் கொடுக்கக்கூடிய கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா, என்னையும் இறைவன் நல்லா வச்சிருக்கிறாரு, அவங்களையும் நல்லா வச்சிருக்கிறாரு. இதுக்கு நன்றி உணர்வு அப்படின்னா தொடர்ந்து ஆல்கஹாலிக் அனானிமஸ்குள்ள என்ன மாதிரி ஒரு குடி நோயாளிக்கு இது போய் சேரணுங்கிறத என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை சொல்லிக்கிறேன். இதே போல் நீங்களும் இந்த குடியால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த குடியால் பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறது ஆல்கஹாலிக் அனானிமஸ் அப்படிங்கிற ஒரு இலவசமான அமைப்பு. இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னால் இலவசமாக உதவி செய்யறதுக்கு கண்டிப்பாக அவங்க உதவி செய்வாங்க. அந்த நம்பிக்கை வந்து என்ன மாதிரி ஒரு குடி நோயாளி எவ்வளவு பாதிக்கப்பட்டனோ அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ் உதவி செய்யும். என்னை போல ஒரு குடியில்லாத வாழ்க்கை நீங்களும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்குது. நன்றி, மிக்க நன்றி.
நண்பர்களே, இந்த ஆடியோ பதிவை முழுமையாக நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.